எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் வானப்பிரத்தன். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவர்கள் நமக்கு இதுக்கு சொன்ன ஒரு ஆன்மீக நற்செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் நம்மை எப்படி சரி செய்து கொள்வது அப்படி என்பதை பற்றிய ஒரு சிறு கதையோடைய விளக்கம். பால் பாலுக்கு கஷ்டம் கொடுக்கறதுனால அது தயிர் ஆகிறது. தயிருக்கு கொஞ்சம் கஷ்டப்படுத்தணும்னா வெண்ணெய் ஆகிறது. வெண்ணெய்க்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுத்தோம்னா அது நெய் ஆகிறது. அப்படின்னா பாலை விட தயிர் உயர்ந்தது, தயிரை விட வெண்ணெய் உயர்ந்தது, வெண்ணெயை விட நெய் உயர்ந்தது. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அடிக்கடி துக்கம் சங்கடங்கள் வந்தாலும், அப்படி வந்தாலும் கூட எந்த மனிதனுடைய நிறம் மாறுவதில்லையோ சமூகத்தில் அவருடைய மதிப்பு அதிகரிக்கிறது. பால் ஒரு நாளைக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும், பின் அது கெட்டு போய்விடும். பாலில் ஒரு சொட்டு மோர் விடும்போது அது தயிராகிறது. அது இன்னும் இரண்டு நாட்களுக்கு கெடாமல் இருக்கும். தயிரை காட்டியும் தயிரை கடையும் போது வெண்ணெய் வருகிறது. அது மூன்று நாட்களுக்கு இருக்கும். வெண்ணெயை கொதிக்க வைத்தால் நெய்யாகிறது. அது ஒருபோதும் வீணாவதில்லை. ஒரே நாளில் கெட்டுப்போகும் பாலுக்குள் ஒருபோதும் கெட்டு போகாத நெய் ஒளிந்திருக்கிறது. நம்முடைய மனமும் அப்படித்தான். இதை நாம் பக்குவமாக பக்குவப்படுத்த வேண்டும். அளவற்ற சக்திகளால் நிரம்பியுள்ள நமது மனம், அதில் கொஞ்சம் நேர்மையான எண்ணங்களை போடுவோம். தனக்குத்தானே சிந்தனை செய்வோம். தன்னுடைய வாழ்க்கையை இன்னும் சரிபார்ப்போம். பின் அப்பொழுது பார்த்தால் நாம் ஒருபோதும் தோல்வியை காணாத பசுமையான மனிதனாக இருப்போம்.
ஒருபோதும் கவலை எனும் வலையில் மட்டும் மாட்டிவிடக்கூடாது. அந்த ஒரு வலையில் இருந்து மீண்டும் வருவோம். மனதில் உள்ள குப்பைகள் எல்லாவற்றையும் தூக்கி குப்பைத்தட்டில் போட்டுவிட வேண்டும். நாம் நம் சோதனைகளை எல்லாம் நாளை சாதனைக்காகவே. வெயிலில் நடக்கும்போது மட்டும் நிழலில் அருமை நமக்கு தெரியும். தோல்வி என்னும் நீரில் குளிர்த்த பின்னரே வெற்றி எனும் உடையை நாம் உடுத்த முடியும். இதை நாம் சரிவர எல்லோரும் செய்தோமே ஆனால் அருமையான மன மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். வாழ்க வளமுடன்.